குருபியோ நமக. ஆன்மீக அன்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க இருக்கிற வீடியோ கங்கையின் பாவம் எங்கே தொலைகிறது. இப்போது நம்மெல்லாம் காசி ராமேஸ்வரம் போகிறோம், கர்மம் தொலையணும், பாவம் தொலையணும்னு சொல்லிட்டு. இந்த பாவத்தெல்லாம் நம்ம கங்கையில் தான் மூழ்கி நமக்கு ரிலீஃப் கிடைக்குது. அதுக்கும் இன்னும் ஒரு கிளை கதையும் இருக்குது, அது அப்புறம் சொல்கிறேன் நான். இப்போ இந்த கதையை சொல்கிறேன். ஒரு சன்னியாசி என்ன பண்ணார், கங்கை நதிக்கரைக்கு போகிறாருங்க குளிக்கிறதுக்கு. கங்கை நதிக்கரைக்கு போகிறாரு ஒரு சன்னியாசி. அப்போது கங்கை நதி வருவாரா, அவர் நம்மக்கிட்ட குளிப்பாரான்னு எதிர்பார்த்துன்னு இருக்குதுங்க கங்கை நதி. திடீர்னு என்ன ஆச்சு, சாக்கடை அங்கே நடுவில் போயிட்டு அந்த கங்கையில் கலக்குது. அந்த சன்னியாசி ஒரு க்ஷணம் நின்னாருங்க. அந்த பக்கத்தில் ஜனங்கள்லாம் குளிக்கிறாங்க, இந்த பக்கத்தில் சாக்கடை இருக்குது. நம்ம இப்போ அந்த கங்கையில் குளிக்கணுமான்னு ஒரு க்ஷணம் நினச்சி பார்த்தாருங்க. கங்கை இவர் நினைக்கிறத தெரிஞ்சுக்கின்னு ஒரு பெண் உருவம் எடுத்து வராங்க. வந்து அவரை முனிவரே அப்படின்ட்டு நமஸ்காரம் பண்ணிவிட்டு, நீங்கள் ஏன் கங்கையில் குளிக்காமல் வெளியில் நிற்கிறீங்க, இப்படி போய் குளிக்க வேண்டியது தானே. பெண்ணே, கங்கையில் குளிக்கணுன்ட்டு தான் வந்தேன், ஜனங்க அங்கே குளிக்கிறாங்க, அந்த பாவமெல்லாம் உங்ககிட்ட கங்கைக்கு வருது இங்கே, அது மட்டும் இல்லாமல் சாக்கடையெல்லாம் வேறு கலக்குத, அதனால் ஒரு க்ஷணம் நான் நின்ன நானுன்னும் போது அதை நீங்கள் உங்களுக்கு தெரியாதது என்ன இருக்குது, கங்கை நதியினுடைய தண்ணியெல்லாம் கங்கா சாகர்னு கடலில் போய் கலக்குது. எல்லா தண்ணியும் கடலில் கலந்து இமயமலையிலேருந்து உற்பத்தி ஆகுது. தண்ணி இப்படி போகுது, அப்படி வருது. இது தேங்குற தண்ணி கிடையாது, ஓடுற தண்ணி. அதனால் நீங்கள் குடிக்கலாமே, தப்பு இல்லைன்னும் போது அந்த சன்னியாசி என்ன பண்ணார், இந்த கடல்கிட்ட போகிறாரு. ஏ சமுத்திரராஜனே என்றார். சமுத்திரராஜன் வந்தார். எல்லாரும் கங்கை நதி சொல்கிறா, எல்லாம் உங்ககிட்ட கலக்குது, நான் புனிதமானவோ அப்படின்னும் போது, ஆமாம் அவங்க சொன்னது கரெக்டு தான், ஆனால் நானும் புனிதமானவன். எப்படின்னா இந்த கடல் தண்ணி எல்லாம் சூரியன் இருக்கார் பாருங்க, அவர் எடுத்துக்கிறாரு வெயில் அந்த அந்த அவருடைய கிரகங்களால், அதாவது அந்த கதிர்வீச்சால் எல்லாத்தையும் எடுத்துட்டு மேகக்கூட்டங்களாக மாறுது. அதனால் என் மேலே தப்பு இல்லை, நான் புனிதமானவன்னு சொல்லிட்டு கடல் சொல்லுதுங்க. அவர் என்ன பண்ணார், சன்னியாசி விடுறதா இல்லைங்க, கூப்பிட்டாருங்க. யார? சூரியனை கூப்பிட்டாரு. ஆதித்ய ஹிருதயம்னு ஒரு பாட்டு இருக்குதுங்க, ரொம்ப விசேஷமான பாட்டுங்க. அந்த பாட்டு பாடினா சூரியன் பிரதட்சணமாக வருவாருங்க. ஆதித்ய ஹிருதயமும் காயத்ரியும் பாடினோடனே சூரியன் வந்தார். சூரியன் பார்த்தா அவர் சன்னியாசியை அவர் நமஸ்காரம் பண்ணார். நீ வந்து இதை மாதிரி எல்லாத்தையும் பண்ணி மேகமாக வச்சுன்னு இருக்கிறிய, நான் ஆகாசத்தில் அண்ணாந்து பார்த்து நான் கும்பிட்றேனே, அதனால் தப்பு வந்து உன் மேலே இருக்குதுன்னு நான் சொல்கிறேன், அப்படி அதனால் உன் மேலே பாவம் இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன் அப்படின்னு சன்னியாசி சொல்கிறாருங்க. அப்போது சூரியன் என்ன சொல்கிறாருன்னா, இந்த மேகக்கூட்டங்கள்லாம் வந்து மழையாக பூமிக்கு வருது. பூமிக்கு வந்த உடனே நான் புனிதமானவன் ஆயிடுறேன், பூமிக்கு தானே வருது, பூமாதேவி தான் இதுக்கு வந்து காரணம், பூமாதேவி தான் இப்போ வந்து பாவம் அப்படின்னும்போது சன்னியாசி விடலைங்க, பூமாதேவியை கூப்பிடுறாரு கீழே. தாயே, நான் இவங்களை ஒத்துர ஒத்துர பார்த்துக்கினே இருந்தால் அவங்க சொன்னாங்க, கடைசியாக உங்ககிட்ட வந்துட்டேன், பாவமெல்லாம் நீ தான், உன் மேலே தான் சேருது அப்படின்னும்போது பூமாதேவி பதில் சொல்கிறாங்க, சன்னியாசி, பூமாதேவியும் நான் என்ன பண்ணுறேன், என்னுடைய பூமியில் வர மரங்கள் செடிகள் கொடிகள் இதுக்கு வந்து நான் அந்த தண்ணி மழை தண்ணி வந்து சேர்றதால அதுக்கெல்லாம் மரமாக வளருது, மரமாக வளர்ந்து மழை பெய்யுது, மழை பெஞ்சது வந்து திருப்பி கங்கையில் கலக்குதுன்னும் போது என்ன இப்படி இதுதான் ஒரு சுற்று. பாவங்கள் வந்து இப்போது எங்கிட்டையும் இருக்குது, பூமாதேவி கிட்டேயும் பாவம் இருக்குது, கங்கை நதியிலையும் பாவம் இருக்குது. இந்த பாவத்தை போக்குறதுக்கு சன்னியாசிகளும் சாதுக்களும் இங்கே வந்து குளிச்சாங்கன்னா எங்கள் பாவங்கள் பஸ்மமாகிறது. அதனால தான் சன்னியாசிங்க வராங்களான்னு நாங்கள் வழி மேலே விழி வச்சு பார்த்துன்னு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதில் இன்னும் ஒரு கதை இருக்குதுங்க, அதையும் சொல்லிடுறேங்க. கங்காதேவி என்ன பண்ணாங்க, ஒரு முறை பரமேஸ்வரங்கிட்ட போய் சொல்கிறான், என்ன எல்லாரும் வந்து இங்கே வந்து குளிக்கிறாங்க, எனக்கு பாவம் வந்துடுதே, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னும்போது, இல்லை உனக்கு பாவம் சேராது அப்படின்னு சொன்னார். நீ போ நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு சர்வேஸ்வரனும் பார்வதியும் என்ன பண்ணாங்க, ஒரு வயசானவங்க வேஷம் போட்டுன்னு கங்கை நதிக்கரைக்கு வந்தாங்க. அப்போ என்ன பண்ணாங்க, சர்வேஸ்வரன் என்ன பண்ணார், நான் வந்து கங்கையில் குளிக்க போகிறேன், அதனால் நீ கரையில் இருன்னு சொல்லிட்டு நான் அவன் கரையில் நின்னாங்க பார்வதி. அப்போது கங்கை நதி வந்து சிவனை வந்து இழுத்துன்னு போகிற மாதிரி அவர் ஒரு மாயையை உருவாக்கினாருங்க. அப்போ பார்வதி சொல்கிறா, வாங்க யாராவது வாங்க, என் புருஷனை வந்து காப்பாற்றுங்க, சுழலில் மாட்டிக்கினான் அப்படின்றா. சொல்லும்போது எல்லாரும் போகிறாங்க. ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படின்றா பார்வதி. என்ன என்ன சொல்லு? என்னுடைய இந்த கங்கையில் மூழ்கி என் புருஷனை காப்பாற்றுறவங்க பாவம் இல்லாதவங்களாக இருக்கணும், பாவப்பட்டவன் தொட்டான்னா அவன் தலை வெடிச்சிடும் அப்படின்னும் போது ஒருத்தன் கூட போகல. அப்போது ஒருத்தன் போனாங்க. ஒருத்தன் போயிட்டு அந்த பெரியவர், அதாவது பெரியவர்னா சிவனை பிடிச்சி கூப்பிட்டுன்னு வந்தார். அப்போது எல்லாரும் கேட்குறாங்க, ஏம்பா நீ ஒரு பாவம் கூட பண்ணலையா அப்படின்ட்டு. அப்போது அவன் சொல்கிறாங்க, நான் பாவம் பண்ணேன், ஆனால் குரு சொன்னார் கங்கையில் மூழ்கி எழுந்தால் பாவம் போயிடும்னாரு, அதனால் நான் கங்கையில் மூழ்கி எழுந்தேன். அது what is the concept behind this? Faith. Faith. கங்கையில் குளித்தா பாவம் போன்ற ஒரு நம்பிக்கை இருக்கணும். இந்த மாதிரி அழகான வீடியோக்களை உங்களுக்கு சொல்கிற கொடுத்துருக்கேங்க. Tilak Sridharan சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். ஹர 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 மகாதேவ்.